Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய ரவிச்சந்திரன் நடித்த 4 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் அந்த காலத்தில் ரவிச்சந்திரன் ஒரு முக்கியமான நடிகராக இருந்தார். இவர் நடித்த பல படங்கள் நன்றாக ஓடியிருக்கின்றன. ஆனால் ரவிச்சந்திரன் நடித்து எதிர்பாராமல் நன்றாக ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1964இல் வெளிவந்த படம் காதலிக்கு நேரமில்லை. ரவிச்சந்திரன் நடித்த முதல் படம். ஸ்ரீதர் இயக்கிய படம். இந்த படம் யாரும் எதிர்பாரா வண்ணம் 200 நாட்களுக்கு மேலே ஓடி சூப்பராக வெற்றி வாகை சூடியது. நல்ல முழு நீள நகைச்சுவை படம். அடுத்து 1966இல் வெளிவந்த படம் குமரிப்பெண். TR Ramanna இயக்கிய படம். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா நடித்த படம். இந்த படம் ஓரளவு சுமாராக ஓடும் என்று எதிர்பார்த்த நிலையில் எதிர்பாராமல் 100 நாள் ஓடியது. பாடல்கள் பரவாயில்லை. அடுத்து 1967இல் வெளிவந்த படம் நான். இதுவும் TR Ramanna இயக்கிய படம். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா, நாகேஷ், முத்துராமன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் ஓரளவு சுமாராக ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நல்ல கதையும் போரடிக்காத அம்சமும் கொண்டதால் நல்ல ரிசல்ட் கிடைத்தது. இந்த படம் எதிர்பாராமல் வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து அதே கண்கள், ஏவிஎம் தயாரித்த படம். ரவிச்சந்திரன், காஞ்சனா, நாகேஷ் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் ஒரு திகில் படமும் கூட. படத்தின் இறுதி காட்சி வரை வில்லன் யார் என்பது சஸ்பென்ஸாகவே இருக்கும். இந்த படமும் எதிர்பாராமல் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அந்த நேரம் பிரம்மாண்டமாக பரபரப்பாக பேசப்பட்ட மாபெரும் வெற்றி படம். ஆக ரவிச்சந்திரன் நடித்து வெளிவந்த இந்த 4 படங்களும் மிக பெரிய வெற்றி பெற்ற படங்களாக இருந்தாலும் எதிர்பாராமல் நன்றாக ஓடி வெற்றி பெற்ற படங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.